Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான சேம் டைம் ஜாலியான video தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் பார்த்திங்கன்னா மகா கும்பாபிஷேக விழா ரொம்ப சூப்பராக நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ஸோ வாங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த video நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? வாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படியே இந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னா சும்மா ஜகஜோதியாக கூட்டம் வந்துக்கிட்டே அந்த யாகசாலை தொடங்கினதுலேருந்து இப்போ நம்ம கும்பாபிஷேகம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள். நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. என்ட்ரன்ஸில் டெக்கர் பண்ண மாதிரி இருக்கட்டும், அப்படியே அந்த கோலம் போட்டதாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. விநாயகர் பெருமான் எல்லா திரும்பின பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா பூ தோரணங்கள் தான், வண்ண வண்ண விளக்குகள் தான், அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் மட்டும் இல்லை, நிறைய பக்தர்கள் கூட்டம் அப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேக விழா திருவிழா அப்படிங்கும்போது மக்கள் வந்து ரொம்ப பேர் வருவாங்க இல்லைங்களா? நம்ம ஒரு பழமொழி ஒன்றில் 1000 தலை பார்த்தா நம்ம பாவம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுலேயே உள்ளே சாமி கும்பிட்றதுக்கெலாம் அப்படியே லைன் தான் ஃபுல்லாக வாசல்லேருந்து உள்ள வரைக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ லைன் இருந்துச்சு. ஸோ கும்பாபிஷேக விழா பார்த்திங்கன்னா நான் காலையில் டிவியில் தான் பார்த்தேன். ஸோ அதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலைல கொஞ்சம் போக முடியல என்னால், குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் லீவு அப்படின்றதுனால போக முடியலை வச்சுக்கிட்டு. அதனால் வீட்டில் நல்லா காலையிலே பார்த்திங்கன்னா 8 மணிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு கலசமாக எடுத்துகிட்டு வந்து ரொம்ப தண்ணி தெளிக்கிறதா இருக்கட்டும், அர்ச்சனை அந்த எல்லாமே அந்த மந்திரங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்ப அதுவும் மட்டும் இல்லைங்க, தேசமங்கையர்க்கரசி அம்மா அவங்களோட சொற்பொழிவாக இருக்கட்டும், இடைக்கிடைக்க அதுவும் கேட்கும்போது சிவபெருமானை அப்படியே காட்டிட்டு அப்படியே தரிசனம் பண்ணி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. கும்பாபிஷேகம் அவ்வளோ அருமையாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. காலைல எழுந்திரிச்சதுலேருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப அப்பா இவ்வளோ பக்கத்தில் காமிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சிவபெருமானோட அருள், உலகம்மனோட அம்மாவோட அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கட்டும். எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. கும்பாபிஷேகத்துக்கு வர முடியலோ அவங்க எல்லாமே இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து கும்பாபிஷேகம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலில் நடத்தும் போது நம்ம கண்டிப்பாக வந்து பங்கேற்கணும் இல்லைங்களா? ஒருவேளை நம்மளோட சூழ்நிலைகள் அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல. எங்கே இருந்தாலும் நம்ம என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம நம்ம சொன்னாலே போதும். அந்த மந்திரத்துக்கே நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் சிவபெருமான் வந்து கண்டிப்பாக போக்கிடுவார். நான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் மெயினாக இன்றைக்கி கண்டிப்பாக இந்த யாகசாலைக்குள்ளே போயிட்டு அந்த விபூதியாவது எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு கிளம்புனேன். பரவாயில்லைங்க, கரெக்டாக நான் ஒரு 4 மணிக்கு மேலே கிளம்புனேன். அந்தளவு அப்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரொம்ப கூட்டம் இல்லை. மற்றபடி சிவபெருமான் தரிசனம் சன்னதியில் தான் கொஞ்சம் கூட்டமாக அது கடகடன்னு உள்ளே வந்துட்டு எல்லா பக்கமும் நல்லா சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சோண்டு எடுத்து பேப்பர்லேயே வச்சு வீட்டுக்குமே கொண்டு வந்துட்டேன். இந்த யாக குண்டத்தில் வளர்ப்பாங்களே இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அவ்வளோ நல்லது. மக்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு அதில் எல்லோரும் காசு போடுவாங்க இல்லைங்களா, அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே பார்த்திங்கன்னா அதை மட்டும் எடுத்து பூசிட்டு அப்படியே வந்துட்டேன். அன்றைக்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ கலை நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பரதநாட்டியம் குழந்தைங்க எல்லாருமே அவ்வளோ அழகாக வந்து நல்லபடியாக அரேஞ்ச் பண்ணி அப்படியே எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. பார்க்குறதுக்குமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பிரகாரம் எல்லாமே சுற்றி வர வர பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒட்டகம், குதிரை அது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அது கூடலாம் கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லோரும் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டே இருந்தாங்க. நம்மளும் கோபுர தரிசனம் கண்டிப்பாக பண்ணணும் இல்லைங்களா. ஸோ கோபுர தரிசனம் எல்லாமே பண்ணிவிட்டு அப்படியே பிரகாரத்தை ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா காற்று வேறு அடிச்சிட்டு இருந்தால் சாயங்கால நேரத்தில். ஸோ அதெல்லாம் கேட்கவே வேணாம், அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. அப்படியே ஒட்டகம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா குதிரையுமே பக்கத்தில் அழகாக இருந்துச்சு. அதையுமே ஜாலியாக அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அந்த குதிரை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு புசு புசுன்னு இருந்துச்சு. அப்படியே எல்லா பக்கமும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே வந்துகிட்டே இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது கோபுர தரிசனம் கண்டிப்பாக எல்லாருமே வழிபட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லார் வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கட்டும். இந்த video இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த video இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இந்த video பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அம்மனோட அருள் வந்து கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.